நைட்டு 8:30 மணி மட்டும். இப்போது நான் காலையில் வெடி நேரம் 4:30 மணிக்கெல்லாம் வந்துடுவேன்.
இதுக்கு அந்த பக்கம் என்ன ஏரியாலாம் இருக்கு?
MRC Nagar, MRC Nagar bus stand எல்லாம் போய் அப்படி திருவான்மூர், கொட்டிவாக்கம் எங்கே வேணால் போகலாம்.
அது மோஸ்ட்லி இந்த ஏரியா மக்கள் மட்டும் யூஸ் பண்ணல, எல்லாருமே யூஸ் பண்ணலாம்.
எல்லாம் போவாங்க. எவ்வளோ ஜனம் போவோம் வரோம், கணக்கு தெரியா போவோம்.
ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க
ஐடி கம்பெனியில் போவான், சோமாரி செட்டில் வேலைக்கு போவான், நீலா ஹோட்டலில் வேலைக்கு போவான், சன் டிவியில் போவான், எங்கெங்கேயோ போவான். எல்லாம் வெறும் கம்பெனி தானே இதெல்லாம். சீப்புராசு எல்லாம் இந்த போர்டு தான் போவாங்க.
எல்லாருக்கும் இந்த போட்டு தான்.
எல்லாத்துக்கும் தான் போவாங்க. 2 ரூபா கூட்டு போவாங்க. மாதம் ஆனால் 100 ரூபா கொடுப்பானுங்க இந்திக்காரனுங்க. வாங்க.
ஒரு மாதம் ஆனால் 100 ரூபா கொடுத்துட்றது.
மாதம் ஆனால் 100 ரூபா கொடுப்பானுங்க. காசு இல்லைன்னு சொல்லுவானுங்க. ஆனால் மந்த்லி போடுன்னு சொல்லுவாங்க, 100 ரூபா கொடுப்பானுங்க. அவனுக்கு 30 நாள் நம்ம கவுரு அடி இழுக்கணும். வேறு ஒன்றும் இல்லை.
இதுதான் இன்னும் எத்தனை வருஷங்களுக்கு இது இந்த வேலை தான் பார்க்கணுமா இல்லை?
ஆமாம், பின்ன கடலில் ஒன்றும் இல்லை. பின்ன இதில் தான் பார்த்தா நாங்களாம் சம்பாரிச்சு சோத்து கேட்டுன்னு போகலாம். வேறு ஒன்றும் போகிறது எந்த எனக்கு 15, எனக்கு 60 வயசுக்கிட்ட ஆக போகுது. நான் எங்கே போய் சம்பாதிக்க?